அம்மா
எப்பா பார்க்காடாயில் அவதரித்த எப்பா பவளமுத்தே சாமி லவமணியே
ஓடுதானே.
ஏழாளா பெத்த பொண்ணு மகளே. ஏய் அப்பா, ஆதி முன்னாடியில தாவ தேவருக்கெல்லாம் சாபமா?
ஏய்
அந்த சாபத்தை தீர்க்கும் பொருட்டாக மந்தாகிரி மலையம் மத்தாகவோ வண்டி வந்துனே இருக்க மாட்டேங்குது. கம்முன்னு அப்படி எடுத்து ஓரமா போய் கம்முன்னு பரவாயில்ல. டேய்,
ஆயிட்டு வரீங்களா?
ஆதி முன்னாடியிலே தேவருக்கு சாபமா?
ஏய்
அந்த சாபத்தை தீர்க்கும் பொருட்டாக மந்தாகிரி மலையும் மத்தாகவோ ஆதிசேஷன் சொல்லக்கூடாது ஐந்து தலை நாகத்தாலே கயிறாகவோ திருப்பார் கடலை பாண்டமாக கொண்டு துணித அசுரர்களா தலைப்புறமாகவோ மாயின தேவர்களா வாழ்ப்புறமாக நின்று அமிர்த கடந்தாங்களாண்டா.
ஏய் கொண்டு தலைப்புறமாகவோ ஏய் ஏய்
அப்படி அமிர்த கடையக்கூடிய நேரத்திலே அந்த பார்க்கடலே இருந்த தேவருக்கு வெள்ளை யானை வெள்ளை குதிரை காமதேனு கற்பக விருட்ச மகனுக்கு இந்திராணி எல்லாம் கிடைத்ததா?
ஏய் கிடைத்ததா?
ஆனா அதையெல்லாம் தேவருக்கு கிடைத்ததுடா. அது எல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக எனக்கு கிடைத்தது போலே. இத பாவி அங்கத்திலே நீ மகனாக பிறந்தாயாடா. எனக்கு பிள்ளையில குறதாலேயே நிற்காம பெருமானே, எனக்கு பிள்ளைய குறதாலேயே நிற்காம பெருமானே.
மா
ஒரு பெண்ணா பிறந்தவ
பெண்ணா பிறந்தவ
வயதுக்கு வந்து ஒரு வருஷம் இரண்டு வருஷத்துக்குள்ள கல்யாணம் ஆயிடணுமாடா.
ஏய்
அப்படி கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ள கல்யாணம் ஆன உடனே ஒரு பெண்ணான ஒரு குழந்தை பெற்றால் அந்த குழந்தை பெற்றவளுக்கு தாயின்னு ஒரே ஒரு பேரு. ஆனா குழந்தை இல்லை என்று சொன்னா பிள்ளை இல்லாத மலடி, பிள்ளை இல்லாத பாவி, பிள்ளை இல்லாத கொட்டின்னு எவ்வளவோ பேருடா.
ஏய்
எம்மா உனக்கு மலடி என்று சொல்லக்கூடிய அவன் பேர் வேண்டாம் தாயே. உன் வயிற்றிலே நான் மகளாக பிறக்கிறேன் என்று எனக்கு தாய் வேணும் சொல்லக்கூடிய பட்டத்தை கொடுத்த என் மகளே வக்கிரகேதா, என்னுடைய பாதத்தை நீ பணிந்தபடியா ஏய் நீ வந்துரு வந்துரு வையக தள்ளிலே, நான் வந்துரு வந்துரு வையக தள்ளிலே, வந்துரு வந்துரு வையக தள்ளிலே ஆளு சொல்லுறாங்க ஆள் வளருடா. ஏ வக்கிரகேதா, ஓடோடி வந்து தாய் என்று சொல்லி மனதிலே மரியாதை வைத்து பெத்த மகளே தாய் என்று சொல்லி மனதிலே மரியாதை வைத்து என் பாதத்தை பணிந்தபடியா சாமி
ஆ ஓடு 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 போடு ஓடு.
பாதத்தை பணிந்தபடியா நீ சுகசாம்பரமாக சந்தோஷமாக வாழ்ந்திருப்படா கண்ணு.
அம்மா நீ இழைத்தது ஏனோ? அம்மா, வேலை நீர் எழுவது ஏனோ? அம்மா தாயே, தன் மகனே வக்கிரகேதே வாடா வாடா என்று வரவழைத்து தினந்தோறும் தன் மகனை அரவணைத்து உன் மடி மீது அமரை செய்து முத்தமலை பொழிவாய். இன்று தினத்தை பார்த்தால் தன் மகனே வாடா வக்கிரகேது வாடா வாடா என்று வரவழைத்து கண் கண்ணீர் சிந்துகிறாயே. கண்ணீருக்கு என்ன காரணம்? ஏன் அல்ற? எதுக்கு? என்ன காரணம்? அம்மா தாயே, ஏம்மா ஏம்மா
ஏய் பெத்த மகளே,
என்னம்மா?
ஏம்மா என்னை கூப்பிட்டு இப்படி அல்றையே அம்மா அல்ற. ஏ அப்பா, நான் எல்லாம் என்று சொல்வேன்.
அம்மா
சாமி என் மனக்குறையா என் மகனே பத்ரேகேதா
ஆ புரிஞ்சுக்க. ஏமா
ஏம்மா என்னை பார்த்து இப்படி அழுறிய? என்னை கூப்பிட்டு எதுக்கம்மா இப்படி அழுறன்னு கேக்குறியே? என் மனதிற்கு கூடிய கஷ்டத்தை உன்னிடத்தில் சொல்லலாம் என்று நினைத்தா எப்பா எனக்கு உள்ள பதறும் ஆடா. எப்பா நான் உத்தம எல்லாம் செய்வேன் என் மகனே. என்னடா பெத்த பொண்ணு மகளே, ஏமா என்னை கூப்பிட்டீங்க? இவ்வளவு நாட்களாக என்னை பார்த்த உடனே வாடா மகளே என்று மடி மீது அமர செய்து என்னை பார்த்து எனக்கு கட்டி பிடிச்ச மொத்தம் கொடுப்பேன் அம்மா. ஒரே மகனாக பிறந்தேன் என்று என்னை பார்த்து ஆசை பாசத்துடன் பார்த்து பார்த்து என்னை கொஞ்சம் அப்பா,
என்னம்மா காரணம்? ஏன்
இந்த தினத்தில் உன்னுடைய தந்தையார் உனக்கு வஞ்சனை செய்திருக்கிறாரா கல்லு? எப்பா உன காளிக்கு பலி கொடுக்க
காளி கோயிலுக்கு என்னை பலி கொடுக்கவா?
உன்னை பலி கொடுக்க.